அனாமத்தா காட்டுக்குள்ளே எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல, எல்லாம் மீன் பிடிக்கும்.
முள்ளுனா ஏறட்டும், கல்லுனா ஏறட்டும், அதை அவன் பார்த்துக்குவான்.
சொல்ல சொல்ல கேட்கவும் மாட்றானுங்க. செப்பல் இல்லைடான்னு சொன்னாலும் கேட்க மாட்றான். இவனை கூட மன்னிச்சிடலாங்க, ஆனால் இன்னொருத்தங்கிறான், அவனை காட்டுறான் பாருங்க. வாங்க போகலாம், நீங்கள் வாங்க, நிற்காதீங்க, வாங்க.
ஸ்கேன் பண்ணிட்டு வரேங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, வாங்க வாங்க. இந்த பாருங்க, எங்கேயோ நடு காட்டில் உள்ள இருக்கிற மாதிரி இருக்கிறான் பாருங்க. அவனை கண்டுபிடித்தே கஷ்டங்க அதில்.
ஒரு வத்தி பெட்டி இருந்தால் கொளுத்தி விட்டு ஓடிடுவான்.
ஓடு பாருங்க, அவனை தேடி போதான் பெருங்க கஷ்டம். எங்கெங்க போகிறான் பாருங்க. ஏம்பா, ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ன கூட்டு போறீங்களா என்ன? என்னடா இது?
யோ யோ யோ, நீங்களே போங்கடா, வா, நான் வரல.
பின்னாடி பின்னாடி ஒருத்தர் வராருப்பா.
சொன பிக்கும்.
வாங்க வாங்க.
மனுஷன் வருவானா?
இல்லை வாங்க, பரவாயில்ல வாங்க.
ஏய், சொன பிக்கும்டா.
பரவாயில்ல வாங்க.
வத்தி பெட்டி இருந்தா கொடுங்கடா, தயவுசெய்து கொளுத்திட்டு வந்துடுறேன் நான்.
ஏய், எங்கடா அவன்?
எங்கடா?
குரல் மட்டும் தான் கேட்குதுங்க, ஆனால் ஆளை காணுங்க.
அப்புறம் இங்கே இருக்கிறேன்.
இதெல்லாம் எங்கெங்க போகிறது தேடின்னு? இதெல்லாம் பாம்புக்கு வந்தா என்ன ஆவறது? என்னடா இது? உயிரை தான் இருக்கும், ஆனால் ஆளை கண்டுபிடிக்க முடியலப்பா. ஒரு மீன் பிடிக்கிறதுக்கே எப்படி எப்படிலாம் கூட்டு போகிறானுங்க பாருங்க இந்த பசங்க நம்மள. என்னடா இது? சொல்லுடா சின்ன, வாடா வாடா, நடு காட்டுல இருக்குண்டா.
வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன்டா. யாருக்கும் கேட்காதுன்னு நினைக்கிறேன் அவன் கூப்பிடுறது. ஆனால் நாங்கள் அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வந்துட்டோம். அப்பயும் ஒருத்தன் என்ன பண்ணுறாப்புல பாருங்க.
வந்தவை மறந்துடும்னு குச்சி வச்சு விட்டு போகிறோம்.
ஏன்னா சரியான காடுங்க இது. இந்த மாதிரி காடு வந்து எங்கே போனாலும் கிடைக்காது போல இருக்குது. காட்டில் மீன் பிடிச்ச அனுபவம் யாருன்னா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதோ கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். பெரிய குட்டம் ஒன்று இருக்குது. இது வந்தாங்க 2-3 கிலோமீட்டர் இருக்குங்க உள்ள. அந்த அளவுக்கு நடந்தே வந்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா இதுதாங்க பெரிய காடு. ஸோ இங்கே எதுவும் ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ மீன் பிடிச்சி சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கோம். பார்த்தா இங்கே நிறைய தண்ணி இருக்கும் போல இருக்குது, பிடிக்க முடியாது. காட்டுறேன் பாருங்க அதை. வந்துட்டோம், வந்துட்டோம், வந்துட்டோம். கிட்டே நெருங்கி விட்டோம். இல்ல, இந்த நடுக்காட்டுலயும் வந்து நீ ஃபோன் பண்ணுகிறியா? Super, wonderful.
கலக்குவேன் கலக்குவேன் குச்சி எடுத்து. மீன் இல்லை.
ம், தண்ணி அதிகமாக இருக்குது.
பரவாயில்ல, மீன் இருக்குதுன்னா தண்ணி அதிகமாக இருந்தாலும் இறக்கலாம்ல. மீனே இல்லாத குட்டியில் இறக்கணும் போது மீன் இருக்கிற குட்டியில் இறக்கலாம்ல.
இப்போ தேங்காய் இருந்தீங்களா?
ஆமாம், டெக்கரேஷன் இருக்குது, போகணும்ல.
ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வரலாம்.
எங்க? சரி வா போகலாம் வா.